நம்ம சேனல்ல விளம்பரம் கொடுக்க விரும்புறவங்க திரையில தெரிகிற இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthik Mayakumar. மிக முக்கியமான நாள் சார்ந்து மிக முக்கியமான ஈவெண்ட் ஒன்று நடந்திருக்கு, தமிழக வெற்றி கழகத்தை மையப்படுத்தி. இதை பற்றியும் நம்ம டிடிவி அண்ணன் இருக்கார்ல, அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்கா. அப்படி அதை இங்கே கன்வே பண்ணுறேன். இதை tvk தொண்டர்கள் எந்த அளவுக்கு எடுத்துக்க போறீங்கன்னு தெரியல. அதை பற்றியும் பல விஷயம் பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். போன வருஷம் பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி டெல்லியில் இருக்க தேர்தல் ஆணையத்தில் தன்னோட கட்சி பேர் இதாங்க அப்படின்னு பதிவு பண்ணார் நடிகர் vijay அவர்கள். அது வரைக்கும் வெறும் நடிகர் விஜயா இருந்தவர் இந்த கட்சி பேரை பதிவு பண்ண பிற்பாடு தலைவர் விஜயா ஒரு பிரவேசம் எடுக்கிறாரு. தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற பெயரை பதிவு பண்ணாங்களே, ஸோ இதைத்தான் இந்த கட்சியோட உதயமாகவும் நம்ம பார்ப்போம். அந்த வகையில் தமிழக வெற்றி கழகத்தோட இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா இனிதே ஆரம்பிச்சதுங்க. ஸோ இந்த தொடக்க விழா மாநிலம் முழுக்க பல நிகழ்ச்சிகளை கண்டக்ட் பண்ணுற வகையில் சூப்பராக கொண்டு போனாங்க. எனக்கு பர்சனலாக பிடிச்ச விஷயம், சில இடங்கள்ல அன்னதானங்கள் அதிகமாக போட்டதாக இருக்கட்டும், குருதி கொடை வழங்குறதுக்கு பல பேர் வரிசை கட்டினதாக இருக்கட்டும், பார்க்க சந்தோஷமாக இருந்துச்சு. எப்போ இந்த ரசிகர் மன்றங்கள் எல்லாமே நற்பணி மன்றங்களாக மாறுதோ அப்போ மட்டும்தான் சமூகத்துக்கு எதனா யூசேஜ் ஒன்று கிடைக்கும். அது இப்போ கிடைச்சிக்கிட்டு இருக்குல்ல. இவரோட தொண்டர்கள் சார்ந்து ரசிகர்கள் சார்ந்து மட்டும் சொல்லலை, யாரை ஃபாலோ பண்ணுறவங்க எத்தனை பேர் இதை பண்ணாலும் மனப்பூர்வமாக வரவேற்கலாம். நம்ம சென்னை பனையூரில் இருக்குல்ல டிவிக்கோட ஆஃபீஸு, அங்கே vijay அவர்கள் நேரில் கிளம்பி போகிறாருங்க. போனவர் இந்த கட்சியோட கொள்கை தலைவர்களாக ஒரு மாநாட்டில் அறிவிச்சார்ல, அவங்களுக்கான சிலைகளை திறந்து வச்சார். இந்த பாருங்க வரிசை கட்டி இந்த சிலைகள் எல்லாத்தையும் திறந்து வச்சது வேற யாரும் இல்லை, vijay அவர்கள் தான். திறந்து வச்ச கையோடு மாலை அணிவிச்சு மரியாதையும் செலுத்தினார். தமிழ்நாட்டோட ஒட்டுமொத்த ஊடகங்களும் புடைசூழ இருந்த பகுதியாக இந்த அலுவலக பகுதி அமைஞ்சிருந்தது. இதனால இதுக்கு நடுவில் ஒரு நியூஸு செம பெருசாக ஓட ஆரம்பிச்சது, கவனிச்சிங்களா? அதாவது தாவேக்கால ஆதவ அர்ஜுனா வந்துட்டாப்ல, தாவேக்கால அதிமுக நிர்மல்குமார் அண்ணா இருக்கார்ல அவரும் வந்துட்டாப்ல, அடுத்து இன்னும் பல பேர் வர போறாங்கப்பா. இந்த வரிசையில் சினிமா துறையில் பெரிய ஜாம்பவானா இருக்கிற ஒரு டிரெக்டர் வர போறாருன்னு ஒரு டாக் லைட்டாக வெளியே வந்துச்சு. அந்த டாக் ஓடிட்டு இருந்த அதே நேரம் நம்ம vetri அண்ணன், இயக்குனர் Vetrimaran இருக்கார்ல, இவரை மையப்படுத்தி இவரை தாவேக்கால சேர்ந்தார்ப்பா அப்படின்னு எல்லாம் ஃப்ளாஷ் நியூஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. விசாரிச்சு பார்த்தா அது மாதிரிலாம் ஒன்றும் இல்லைங்க, அது ஜஸ்ட்டு வதந்தி மட்டும்தான், நம்பாதீங்க. ஆனால் நெருப்பு இல்லாமல் புகையாதுல்ல, அந்த நெருப்பு எங்கே வந்துச்சுன்னு சொல்கிறேன். இந்த தமிழக வெற்றி கழகத்தோட ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழா இருக்குல்ல, இதை முன்னிட்டு தமிழகத்தில் பல்வேறு இடங்களில் நிகழ்ச்சி நடந்துச்சு சொன்ன பாருங்க. இதே போல் மதுரையில் மாட்டு வண்டி பந்தயம் ஒன்று நடந்துச்சு.
நம்ம வெற்றி என்ன அடுத்து எந்த படம் எடுக்க போறான்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுவும் வாடிவாசல் சார்ந்தவரை டாக் பெருசாக போயிட்டு இருக்கு. அதனால இவர் இந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தாரா இல்லை வேற எதனா காரணமானதை இவர் சொன்னால் மட்டும்தான் தெரியும். ஆனால் இந்த ஃபங்க்ஷனில் இவர் கெஸ்ட்டாக கலந்துக்கிட்டாருங்க. யார்? வெற்றிமாறன் அவர்கள் கலந்துக்கிட்டு வெற்றியாளர்களுக்கு பரிசுகளையும் கொடுத்தாரு. இதெல்லாம் நடந்தது தாவேக்காவோட ஈவெண்ட்ல. இதுதான் முக்கியமான விஷயம். வந்த இவரை தவெக நிர்வாகிகள்லாம் நல்லா ஆள் உயர மாலை ஒன்றத்தை போட்டு வரவேற்ற அழகெல்லாம் இருக்கு. இதெல்லாம் பார்த்து தான் பல பேர் என்ன நினச்சிட்டாங்க, ரைட்டு நம்ம ஊரில் பெரிய மாலையை கழுத்தில் போட்டாலே முடிஞ்சு போயிடுச்சு, அவங்க ஏதோ ஒரு பார்ட்டியில் சேர போகிறாங்கன்னு அர்த்தம். இந்த பார்ட்டியோட ஒரு ஈவெண்ட்டுக்கு வந்திருக்காருன்னா அப்போ வெற்றிமாறன் அண்ணன் தாவேக்கில் சென்டர் போல இருக்கு, இது என்னப்பா காம்பினேஷன் வித்தியாசமாக இருக்குன்னு பல பேர் பேச ஆரம்பிச்சாங்க. சினிமாலே ரெண்டு பேருக்கு அவ்வளோ சீக்கிரம் ஒத்து போகாது. இவர் அவரை வச்சு படம் எடுக்கிறதால டாக் இருந்தால் அதுக்கப்புறம் அது நடக்காமே போச்சு. அப்படி இருக்கிறப்ப அரசியல் எப்படி சேர்ந்து பயணிக்க முடியும்னு என்னென்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் என்ன தெரியுமா நடந்தது, அங்கே வந்திருக்காரு, மாலை போட்டிருக்காங்க, இவ்வளோதான், இதுதான் நடந்துச்சு. ஆனால் உடனே அவர் கட்சியில் உறுப்பினர் ஆயிட்டாருன்ற அளவுக்கு கிளப்பி விட்டாங்க. ஸோ நடந்த விஷயம் ஒன்று மக்களே, ஆனால் புரிஞ்சுக்கிட்டது வேற மாதிரி. இதை நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. ரைட்டு. இந்த vijay அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காருங்க. அதில் vijay அவர்கள் பேச்சு சார்ந்த ஒரு அரசியல் நெடி இருக்கும்ல, அது இன்னும் பத்து மடங்கு அதிகமாக இருந்தால் எப்படி இருக்கும், அப்படி இருந்துச்சு அந்த அறிக்கையை. இப்போ நீங்களே பார்த்துட்டு வாங்களேன். என் நெஞ்சில் குடியிருக்கும் தோழர்களுக்கு வணக்கம். இதயம் மகிழும் தருணத்தில் உங்களோடு பேசவே இக்கடிதம். இன்று ஒரு வெற்றி பெரும்படையின் இரண்டாம் ஆண்டு தொடக்கம். ஆம், தமிழக வெற்றி கழகம் என்னும் அரசியல் பெரும்படையை கட்டமைத்தது பற்றி அறிவித்து இந்த ஆண்டு பிப்ரவரி இரண்டாம் தேதியோடு ஓராண்டு நிறைவுறுகிறது. மக்கள் இயக்கமாக மக்களுக்கான நலத்திட்டங்களை செய்து வந்த நாம் அரசியல் களத்தை கையாள தொடங்கி இதோ இப்போது இரண்டாம் வருடத்தின் வாயிலில். கட்சி தொடங்கியதற்கான அறிவிப்பு, உறுப்பினர் சேர்க்கை என நமது அரசியல் பயணத்தின் ஒவ்வொரு அடியையும் அளந்து நிதானமாக வைத்து முன்னேறி வருகிறோம். மக்களுக்கான அரசியலை மக்களோடு மக்களாக நிற்பதை மக்களுடன் நின்றே அறிவித்தோம். அதுதான் நமது முதல் மாநில மாநாடான வெற்றி கொள்கை திருவிழாவானது. அதில்தான் கழகத்தின் ஐம்பெரும் கொள்கை தலைவர்களை, மதசார்பற்ற சமூக நீதி கொள்கைகளை, மாபெரும் செயல் திட்டங்களை அறிவித்தோம். அதன் வாயிலாக அரசியல் களத்தின் அத்தனை திசைகளையும் அதிர வைத்தோம். இதோ இந்த ஓராண்டுக்குள் எத்தனை எதிர்ப்புகளை, ஏகடியங்களை கடந்திருப்போம். எதற்கும் அஞ்சாமல், எதை கண்டும் பதறாமல் நம் கருத்திலும் கருத்தியலிலும் நின்று நிதானித்து நேர்மையாக நடைபோட்டு வருகிறோம். குடியுரிமை சட்ட திருத்தம் தொடங்கி பரந்தூர் விமான நிலைய எதிர்ப்பு வரை மக்கள் பிரச்சனைகளை மட்டுமே மையமாக வைத்து அரசியல் செய்து வருகிறோம். தனி மனிதர்களுக்கு எதிரான அரசியலை தவிர்த்தே வருகிறோம். இனியும் இப்படியேதான் தொடர்வோம். காரணம், தனி மனிதர்களை விட தனித்து உயர்ந்தது மக்கள் அரசியல் மட்டுமே. தொடரும் இப்பயணத்தில் கழகத்தின் உட்கட்டமைப்பை உறுதிப்படுத்தி விரிவாக்கும் பணிகள் இப்போது நடந்து வருகின்றன. அதன் வெளிப்பாடாகத்தான் நம் தோழர்கள் தேர்ந்தெடுத்த கழகத்தின் மாவட்ட நிர்வாகிகளை அறிவித்து வருகிறோம். தலைமை கழகத்துக்கான புதிய பொறுப்பாளர்களையும் நியமித்து வருகிறோம். தமிழக வெற்றி கழகத்தின் இரத்த நாளங்களான நம் கழக தோழர்களை அரசியல் மயப்படுத்தி மக்கள் மத்தியில் அவர்களுக்கென தனிப்பெரும் மரியாதையை மக்கள் பணிகள் மூலம் உருவாக்குவதே எப்போதும் நமது இலக்காக இருக்கும். அந்த இலக்கின் முதல் படிதான் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்.
இந்த வேளையில் கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழாவை கொண்டாடும் பொருட்டு தமிழகமெங்கும் மக்கள் நலத்திட்ட பணிகளை நம் தோழர்கள் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். மக்கள் பணி வாயிலாக நம் மக்களிடையே புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தி ஒரு வீடு விடாமல் தமிழக மக்கள் அனைவரின் உள்ளங்களிலும் இல்லங்களிலும் கழகத்தின் மணித்திருக்கொடியை ஏற்றி வைக்க வேண்டியது நம் தோழர்கள் ஒவ்வொருவரின் கடமை. இதை நீங்கள் அனைவரும் நிறைவேற்றுவீர்கள் என்று எனக்கு தெரியும். இருந்தும் உங்களுக்கு நினைவூட்டவே இங்கு சொல்கிறேன். அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கும் தமிழ்நாடு சட்டப்பேரவைக்கான தேர்தலில் மக்கள் சக்தியுடன் நாம் கைகோர்த்து நமது வலிமையை நாட்டுக்கு பறைசாற்றி அதிகார பகிர்வுடன் கூடிய ஆகப்பெரும் ஜனநாயக பெருநிகழ்வை தமிழகத்தில் உருவாக்கி காட்டப் போகிறோம். அந்த அரசியல் பேரிலக்கை நோக்கி நீங்கள் இப்போதே உழைக்க தொடங்க வேண்டும். மக்களோடு சேர்ந்து மக்களோடு மக்களாக தொடர்ந்து உழைத்தால்தான் தமிழக அரசியலின் கிழக்கு திசையாகவும் கிளர்ந்தெழும் புதிய விசையாகவும் நம் தமிழக வெற்றிக் கழகம் மாறும். அதை நாம் நிறைவேற்றியே காட்ட வேண்டும். வேறு யாரையும் போல வாயாடலில் மட்டுமே மக்களுடன் நிற்காமல் உள்ளத்தில் இருக்கும் உண்மையான உணர்வுடன் மக்களுடன் களத்தில் நிற்பதுதான் நாம் செய்ய வேண்டிய ஒரே பணி. இந்த அறிக்கை வெளியாச்சுல, இதையொட்டி நிறைய அரசியல் கட்சி தலைவர்கள் என்னென்ன கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. அதில் ப்ரெஸ் பீப்புள் ப்ராமினெண்ட்டாக ஒருத்தர்கிட்ட மைக்கை போட்டு கேட்ட கேள்வி பார்த்தீங்கன்னா, நம்ம டிடிவி தினகரன் இருக்கார்ல, இவர்கிட்ட சார் இது போல் தவெக அப்புறம் அதிமுக இது போல் நிறைய கட்சிகள் திமுகவுக்கு எதிராக தான் இருக்காங்க, ஆனால் அவங்க எல்லாம் ஒன்றால நிற்கிறதுக்கு வாய்ப்பு கம்மி தானே சார்ன்ற மாதிரி கேட்டாங்க. அப்போ டிடிவி என்ன பதில் சொன்னார்னா, முதல்வர் பதவியா திமுகவின் வீழ்ச்சியா எது பெருசு, இதை மற்ற கட்சிகள் எல்லாமே முடிவு பண்ணணும், திமுகவுக்கு எதிரான கட்சிகள் எல்லாம் முடிவு பண்ணணும். திமுகவை வீழ்த்த தனியாக இருந்தால் வேலைக்கு ஆகாது, எல்லாம் ஒன்று சேர்ந்தா மட்டும் தான் முடியும். தேசிய ஜனநாயக கூட்டணியோடு கை கோருங்களேன் அப்படின்னாரு. அவர் தவெக அதிமுக நீங்கள் வாங்க அது போல் தனித்தனி அழைப்பு கொடுக்கல, ஜஸ்ட் திமுக எதிராக யாரெல்லாம் இருக்கீங்களோ எல்லாரும் வாங்க ஒன்றா இருப்போம், எந்த கட்சியாலையும் அம்மாவோட தொண்டர்களுக்கு பாதிப்பு இல்லைன்னு சொன்னாருங்க. இது எதுக்காக தெரியுமா? தாவேக்காவால நாளைக்கு திமுக ஏதாவது இஷ்யூ வருமோ இல்லைன்ற ஒரு டாக் இருக்குல்ல, இதே போல இவங்க தரப்புக்கு எதனா ஒரு பங்கம் ஏற்பட்டுருமோ, வாக்கு வங்கியில மிகப்பெரிய விரிசல் விழுந்துருமோ, அந்த டாக்கும் இருந்துச்சு. அதுக்கு சேர்த்து வச்சு அந்த ஒரு வரியில பதில் சொல்லியிருக்காரு டிடிவி அவர்கள். தவெக சார்ந்து நல்ல விஷயம் தமிழ்நாடு முழுக்க ஓடிட்டு இருந்துச்சா ரெண்டாம் ஆண்டு தொடக்க விழான்னு சொல்லிட்டு இதுக்கு மத்தியில ஒரு கசப்பான சம்பவமும் நடந்திருக்கு. அதாவது கட்சிக்குள்ள இருக்கிற விஷயங்கள் இவ்வளோ இருக்கான்ற மாதிரி ஒரு சின்ன எடுத்துக்காட்டா ஒன்று வெளியே வந்திருக்கு. இது இருக்காங்களே, இவங்க பேர் சத்யா நந்தகுமார். இந்த தேனி இருக்குல்ல, அங்க இருக்க தவெக மகளிர் அணியில இருக்கிறவங்க. இவங்க ஒரு வீடியோல இவங்களே பேசி வெளியிட்டிருக்காங்க. அதுல சில விஷயங்கள் சொல்றாங்க. அதை நான் சொல்றதை நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க மக்களே, அதான் சரியா இருக்கும். இது சார்ந்த பதிவு நம்ம என்ன தெரியுமா போட்டிருக்காங்க, நான் நம்மளோட தாவேக்காவுக்கு எவ்வித களங்கமும் ஏற்படுத்த இந்த செய்தியை பதிவிடலை. என் மேல சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுக்கு thalapathy vijay அண்ணா கிட்ட மட்டுமே நியாயம் கிடைக்கும், அதனாலதான் இந்த கோரிக்கையை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு இந்த பதிவை போட்டுட்டு தான் அந்த வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்க பாருங்க, யாரை சொல்றாங்கன்னு பாருங்களேன்.
வணக்கம். தமிழக வெற்றி கழகம் தேனி மாவட்ட மகளிர் அணி சத்யா நந்தகுமார். நான் லாஸ்ட்டாக ஒரு செவன் இயர்ஸாகவே விஎம்ஐயில் இருக்கேன். அண்ட் இப்போ கட்சின்னு ஆரம்பிச்சதுலேருந்தும் ஃபீல்டு ஒர்க் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். TVK சத்யா நந்தகுமார்னு ஃபேஸ்புக், இன்ஸ்டா, ட்விட்டர், யூடியூப் இது எல்லாத்துலேயும் இருக்கும். ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கனாலே நான் ஃபீல்டு ஒர்க் பண்ணது எல்லாத்தையுமே நான் அதெல்லாம் வந்து அதில் அப்பப்போ அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா தேனி மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே வந்து என் மேலே கேஸ் இருக்குது, ஸோ ஆனந்த் சாரே சொல்லிட்டாங்க சத்யா மேலே கேஸ் இருக்குன்னு, ஆனால் ச அதனால சத்யாவுக்கு வந்து தேனி மாவட்ட மகளிர் அணியில் எந்த ஒரு அங்கீகாரமும் கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது இது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்ட செயலாளர் பா லெஃப்ட் பாண்டி மற்றும் பிரகாஷ் இவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா சொந்தக்காரவங்க தான். இவங்க ரெண்டு பேருக்கும் சொந்தக்கார பொண்ணு தான் அந்த அஜிதா தேவேந்திரன். ஸோ அவங்கள வச்சு நல்லாவே கேம் ப்ளே பண்ணுறாங்க. ஸோ ஸோ அந்த பொண்ணு ஆனந்த சார்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி சத்யா மேலே நாலு கேஸ் இருக்குது, அந்த பொண்ணுக்கு எதுக்கு தேனி மாவட்ட மகளிர் அணி பொறுப்பாளர் கொடுக்குறீங்க, நீங்கள் எனக்கே வந்துட்டு அந்த போஸ்டிங் கொடுங்க அப்படின்னு பேசியிருக்காங்க. ஸோ அதை வச்சு இப்போ தேனி மாவட்டம் ஃபுல்லாக என் மேலே நாலு கேஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. பிரகாஷ் அண்ணா ஆஃபீஸில் உள்ள ஒரு அஞ்சு பேர் நிற்கிறாங்க, ஆஃபீஸ்க்கு வெளியே ஒரு இருபது பேர் நிற்கிறாங்க. தேனி மாவட்டத்தில் கழக வக்கீல் சக்தி அப்படின்னு சொல்லிட்டு வடக்கு மாவட்டத்தில் ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து இத்தனை பேருக்கு முன்னாடியும் விரல் விட்டு சொல்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபதுல உங்கள் மேலே அடிதடி கேஸ் இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் உங்கள் மேலே அந்த கேஸ் இருக்குமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இந்த கேஸ் இருக்குமான்னு ஒவ்வொன்றா எனக்கு சரியாக கூட அது ஞாபகம் இல்லை, ஒவ்வொரு கேஸாக சொல்லி சொன்னாங்க. ஸோ நான் சொன்னேன், ஓகே சார், எங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்டேன். உங்கள் அப்பா பேர் எனக்கு தெரியலம்மா அப்படின்னாரு. எங்கள் அப்பா பேர் தெரியாமல் என் மேலே என்னென்ன கேஸ் இருக்குங்கிற டீட்டெயிலை உங்களால் சொல்ல முடியுமா சார் அப்படின்னு. அதான் நான் கழக வக்கீல் அப்படின்னாரு. கழக வக்கீல்னா கழக தோழர்களுக்கும் கழக தோழிகளுக்கும் உறுதுணையாக ஒரு அரணா ஒரு பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு தான் நான் எனக்கு நான் நினச்சிட்டு இருந்தேன். பட் வந்து இங்கே அப்படி கிடையாது. எந்த ஒரு பொண்ணு வேலை பார்க்குறாங்களோ அவங்கள டவுன் பண்ணி பேசுறது தான் கழக வக்கீல் அப்படிங்கிறது இப்போ தான் புரியுது. நாலு கேஸ் இருக்கிறதுக்கான எவிடன்ஸ் கொடுங்கன்னு கேட்டாலும் கொடுக்க கொடுக்கல. இப்போ வரைக்கும் கொடுக்குறேன் கொடுக்குறேன் கொடுக்கல. ஆனால் எந்த கேஸும் இல்லைங்கிறதுக்கான எவிடன்ஸ் என்கிட்ட இருக்குது, செல்ஃப் வெரிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் என்கிட்ட இருக்குது. அதை நான் எடுத்துகிட்டு போய் ஆனந்த் சார் கிட்ட காமிச்சாலும் பெருசாக எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. சார் இந்த மாதிரி தேனி மாவட்டத்தில் இருக்கிற எல்லாருமே என்னை வந்து இப்போ தப்பாக பேசுகிறாங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டேன். அவர் வந்துட்டு உடனே கால் பண்ணி, என்னம்மா எந்த ஒரு தப்பும் இல்லாத ஒரு பொண்ணு மேலே எப்படிம்மா இவ்வளோ பெரிய குற்றத்தை நீங்கள் வச்சிங்கன்னு கேட்கலாமே, ஆனால் எதுவுமே கேட்கலையே, ஏன் கேட்கல, என் வேலையே எனக்கு பெருசாக இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க அப்படின்னா நாளை பின்ன அப்போ நாங்கள் யாருக்காக வேலை பார்க்கணும்? அப்போ வேலை பார்த்த இங்கே இருக்கிறவங்களுக்கு என்ன அங்கீகாரம்? அசிங்க அதாவது அசிங்கப்படுத்துகிறாங்க. நான் எந்த இடத்துல போய் நியாயத்துக்காக நின்னாலும் உழைச்சவங்களும் அசிங்கப்படுத்துகிறாங்க, உழைச்சது தப்புங்கிறாங்க. எதுக்கு நீ இவ்வளோ வேலை பார்த்த, ஏன் ஆக்டிவாக இருந்த, ஏன் தலைமை வரைக்கும் தெரியுது ஒன்று? இதுதான் இப்போ கேள்வி. இப்போ இருக்கிற பிரச்சனை அதுதான். அட்மின் ஜெகதீஷ் அண்ணா என் பர்த்டேக்கு விஷ் பண்ணார், நீ வந்துட்டு நல்லா ஒர்க் பண்ணுறமான்னு விஷ் பண்ணார். இப்போ அதுதான் பிரச்சனை. இப்போ நாளை பின்ன வந்து நான் வேலை பார்க்குற தளபதி அங்கீகரிச்சாலே அது தப்பு தானா? அப்போ நாங்கள் யாருக்காக வேலை பார்க்குறோம்? அந்த தளபதிக்காக தான் நாங்கள் வேலை பார்க்குறோம், தளபதிங்கிற முகத்துக்காக தான் வேலை பார்க்குறோம். வேலை பார்த்தோம், வேலை பார்க்க விடலை. இப்போது லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டூ மந்த்ஸாகவே நான் எந்த வேலையும் பார்த்துருக்க மாட்டேன். அவர் வந்து என்னை தளபதி எழுதின கடிதத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொன்ன உடனே நான் உடஞ்சிட்டேன்.
அதுக்கப்புறம் என்னால் வேலை பார்க்க முடியலை. அப்படின்னா தளபதி வந்து பெண்களுக்காகன்னு சொல்லிட்டு ஒரு அண்ணனாவும் அரணாவும் உங்களுக்கு இருப்பேன், நான் எப்பவுமே உங்க பின்னாடி இருப்பேன், நீங்கள் தைரியமாக இருங்கன்னு ஒரு கடிதம் எழுதியிருப்பார். அந்த கடிதம் வந்து எங்கள் தளபதி பெண்களாகிய எங்களுக்கு எனக்கு ஒரு கடிதம் எழுதியிருந்தார். அதை தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த எல்லா பெண் நிர்வாகிகளும் எல்லா மாவட்டத்திலையும் போய் கொடுத்தாங்க. ஆனால் என்ன அதை கொடுக்க விடாமல் பண்ணிட்டாங்க. ஆனந்த் சார் வந்து சத்யா பேரை மென்ஷன் பண்ணி உன்னை வந்து தளபதியோட கடிதத்தை கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ இன்னைக்கு என்ன பேசப்படுறாங்கன்னா, ஆனந்த் சார் சொல்றாரு, நாங்கள் கொடுத்த ஒரு வேலையை ஏன் நீ வந்து கரெக்டாக பார்க்கல, தளபதி நாளைக்கு என்னைய தான் கேள்வி கேட்பாருன்னு அழகாவே கேம் ப்ளே பண்றாங்க. எல்லாருமே குடும்ப சூழ்நிலை ஒன்று இருக்கும், அதெல்லாம் தாண்டி இவ்வளோ ஃபீல்ட் ஒர்க் பண்றோம், இத்தனை பொண்ணுங்களை வச்சு இவ்வளோ ஃபீல்ட் ஒர்க் பண்றோம். இன்னைக்கு வந்து என் எனக்கு கீழேயும் ஒரு எழுநூறு எண்ணூறு மகளிர் இருக்காங்க அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து தளபதி நல்லது பண்ணுவாருங்கிற நம்பிக்கை தான். தளபதி பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்கிற நம்பிக்கை மட்டும்தான். ஆனா அந்த நம்பிக்கை இன்னைக்கு சுக்குநூறா உடச்சிட்டாங்க. இப்போ என் கூட இருக்கிற எல்லாருமே பேசுறது என்னன்னா, இவ்வளோ வேலை பார்த்த சத்யா மேலேயே இல்லாத கேஸை சொல்றாங்களே, நாளை பின்ன நம்ம போய் வேலை பார்த்தோம்னா நம்ம என்னென்ன சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்போ பேக் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் தேனி மாவட்டம் லெஃப்ட் பாண்டியன் சொல்லியிருப்பாரு, அவர் போஸ்டிங் வாங்கும்போது சொல்லியிருப்பாரு, விவசாய கடனை அடைச்சது வந்து நாங்கள் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஆனால் அந்த விவசாய கடனை அடைச்சதுல என் ஹஸ்பண்டோட பங்கு இருந்துச்சு, அதுக்கு இன்னும் ரெண்டு மூணு பேரோட பங்கு இருக்கு. அது எத்தனை இடத்துல மென்ஷன் பண்றாங்கங்கிறது தெரிய தெரியல. எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் அது நானே பண்றேன்னு சொல்றதா இருக்கட்டும். அதே மாதிரி வயநாடு கேரளா பிரச்சனையிலையும் என்னோட பங்கு இருந்துச்சு, அதே எங்கேயும் மென்ஷன் ஆகலை. அதே மாதிரி எல்லா நான் மட்டும் இல்லை, எல்லா அணிகள்ல இருந்தும் எல்லா எல்லா கிளை நிர்வாகிகளும், நகரம் கிளை ஒன்றியம் மாவட்டம்னு எல்லா நிர்வாகிகளும் எல்லாத்துக்கும் உதவி பண்ணியிருக்காங்க. ஆனால் யாரோட பேரும் தனிப்பட்டு எங்கேயும் மென்ஷன் ஆனதில்லை. மென்ஷன் ஆயிருந்தா எல்லாரும் கண்டிப்பாக எல்லாரும் உற்சாகத்தோட வேலை பார்த்துருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி நான் தேனி மாவட்டத்தில் கோலப்போட்டி பண்ணியிருப்பேன். அந்த கோலப்போட்டியில் நல்ல ரெஸ்பான்ஸ், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தோட கொடிய ஒவ்வொரு வீட்டு வாசல்லையும் வரைஞ்சிருப்பாங்க. அண்ட் அதே மாதிரி நம்ம தளபதியவே அவ்வளோ தத்ரூபமாக வரைஞ்சிருப்பாங்க. ஸோ அந்த கோலப்போட்டி நடந்துட்டு இருக்கும்போது லெஃப்ட் பாண்டியனா கால் பண்ணி சொல்றார், இந்த கோலப்போட்டியை வந்து நான் சொல்லி தான் நீ பண்ணேன்னு சொல்லு அப்படிங்கிறாங்க. ஒரு பொண்ணோட உழைப்பை திருட்டுறதெல்லாம் போஸ்டிங்கிறது வந்து ஒரு அங்கீகாரம் தான். அது வந்து யாரையும் தரக்குறைவா பேசி இன்னொருத்தவங்க வந்து மேலே வரணுங்கிறது கிடையாது. அந்த சொந்தக்காரவங்களுக்கும் அந்த ஒரே ஜாதிக்காரவங்களுக்கும் மட்டும்தான் இங்கே அங்கீகாரம் கொடுக்குறாங்க. உழைக்கிற யாருக்குமே வந்துட்டு எந்த ஒரு முன்னுரிமையும் இங்கே கிடையாது. தளபதிக்கு கண்டிப்பாக இந்த விஷயம் தெரியவே தெரியாது, துளி அளவும் தெரியாது. அவங்க அவங்களுக்கு அங்கீகாரம் வேணுங்கிறதுக்காக என்ன கஷ்டப்படுத்தி காயப்படுத்தி என்னை தப்பா சித்தரிக்கிறாங்க, என்னை ரொம்பவே தப்பா பேசுறாங்க. இன்னைக்கு பதவி வேணுங்கிறதுக்காக ஒருத்தவங்கள தப்பா பேசி உள்ள போறாங்கன்னா நாளைக்கு பதவியை தக்க வச்சுக்கிறதுக்காக என்ன வேணா பண்ணுவாங்க. இவங்கெல்லாம் மக்கள் சேவை பண்ணுவாங்களாங்கிற நம்பிக்கை எனக்கு சுத்தமா இல்லை. அது மாதிரி மாவட்ட செயலாளர்கள் எல்லாருமே வந்து அவங்களோட சொந்தக்காரவங்கிற தைரியம் மட்டும்தான் அப்படிங்கிறத நான் அடிச்ச ஆணித்தனமா நான் சொல்லுவேன். அப்போ வந்து தளபதிக்காகன்னு வந்தவங்க, தளபதியை நம்பியே தளபதிக்காகன்னு வந்து வேலை பார்க்குற அப்புறம் எங்களை மாதிரி ஆளுங்களோட நிலைமெல்லாம் ஆரம்பத்துல இருந்து ஏழு வருஷமா உள்ள இருக்கிற எங்க நிலைமை, கட்சின்னு சொன்னவொடனே வேலை பார்த்த என்னோட நிலைமை, நான் நல்லது பண்ண வந்தேன், அது எனக்கு உள்ள போஸ்டிங் கிடைக்கலன்னா நான் பரவாயில்லன்னு வெளியே போய் மக்களுக்கு நல்லது பண்ணிட்டு தளபதியோட பேரை வச்சு என்னால் என்ன பண்ணணுமோ அதை நான் வெளியே போய் கண்டிப்பாக நான் மக்களுக்கு சேவை பண்ணுவேன். மக்களுக்கு சேவை பண் பண்ணணுங்கிறது என்னோட லட்சியம். அது தளபதியோட வழியில போய் சேவை பண்றது என்னோட கனவு.
அதை நான் வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இருந்தால் மட்டும்தான் பண்ணணும்னு கிடையாது. நான் வெளியில் போய் thalapathy vijay மக்கள் இயக்கங்கிற பேரில் கூட நான் நல்லது பண்ணலாம், நான் பண்ணுவேன். ஏன் நீ வேலை பார்க்குற, ஏன் இவ்வளோ ஆக்டிவாக இருக்க, ஏன் எல்லாருக்கும் போய் சேவை பண்ணுறேன்னா என்னை வெளில வந்ததுக்கப்புறம் யாராலையும் தடுக்க முடியாதுல்ல. கட்சின்னு ஆரம்பிச்சதுலேருந்து நம்ம தளபதிக்காக இனிமேல் நான் தான் நிற்கணும். எங்கள் தளபதி வராரு, என் தளபதிக்காக எங்கள் தளபதிக்காக நாங்கள் நிற்கணும். அவர் மனசு எங்களுக்கு நல்லா தெரியும். மக்களுக்கு நல்லது பண்ணுறதுக்கும் மக்களுக்கு சேவை பண்ணுறதுக்கும் மக்களுக்காகவே வரக்கூடிய ஒரே தலைவன் தளபதி, அது எங்களுக்கு தெரியும். இப்போ இதை நான் பேசுகிறது வந்து தளபதி கிட்ட மட்டும்தான் நான் கொண்டு போகணும்னு பேசுகிறேன். இதை வந்து யாருமே தளபதியை தரம் தாழ்த்தி யாரும் எடுத்துக்காதீங்க. இது வந்து கண்டிப்பாக நான் தளபதிக்கு வைக்கிற ஒரு கோரிக்கை, ஒரு ரெக்வஸ்ட் அவரை தான். உள்ள இவ்வளோ விஷயம் நடக்குது, தளபதிக்கு காதுக்கு போகாது, தளபதிக்கு தெரியாதுங்கிற தைரியத்தில் தான் இந்த எல்லா விஷயமும் பண்ணிட்டு இருக்காங்க. நான் போஸ்டிங் வேணும்னு நினச்சேன்னா இந்த விஷயத்தை நான் வெளில கொண்டு வரவே மாட்டேன். எனக்கு போஸ்டிங் கிடைச்சா போதும். ஆனந்த் சாரா அப்படி தான் சொன்னார். இப்போ என்னம்மா நான் போஸ்டிங் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. போஸ்டிங் கொடுத்ததுக்கப்புறம் என் பேர் சரியாகிரும்னு நினைக்கிறீங்களா? இன்னைக்கு சொந்தக்கார பொண்ணு தான் வரணுன்றதுக்காக மாவட்ட செயலாளர்கள் எல்லாரும் சேர்ந்து அந்த சொந்தக்கார பொண்ணை வச்சு கேம் ஆடி எந்த ஒரு எவிடன்ஸும் இல்லாமல் சென்னை வரைக்கும் அனுப்பி என் மேலே நாலு கேஸ் இருக்குன்னு சொல்லி இப்போ தேனி மாவட்டம் ஃபுல்லாக அசிங்கப்படுத்துறவங்க, நாளைக்கு நான் போஸ்டிங் வந்ததுக்கப்புறம் நான் நின்னா குத்தம், நடந்தா குத்தம், உட்காந்தா குத்தம், ஏன் இந்த தெருவில் போய் வேலை பார்த்தேன், ஏன் அந்த தெருவில் போய் வேலை பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வேலை பார்க்க விட மாட்டாங்க. என்னை வேலை பார்க்க விட போகிறதும் இல்லை, நான் வேலை பார்த்தாலும் அதில் குத்தம் கண்டுபிடிக்காம இருக்க போகிறதும் இல்லை. ஸோ அதனால எனக்கு இந்த போஸ்டிங்கும் தேவையும் இல்லை. எனக்கு என்னை இவ்வளோ தூரம் குற்றம் சாட்டி ஊரே பேசும்போது என் மனநிலமெல்லாம் நம்ம ஏன்டா இருக்கோம் அப்படிங்கிற மனநிலைமைக்கு ஆளாக்கிட்டு அதை ஒரு கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் அதற்கான தீர்வு சொல்லாத போது எனக்கு எந்த ஒரு நியாயமும் இனிமேல் இங்கே இருக்கிற யார்கிட்டையும் கிடைக்காதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஸோ இதுக்கு எல்லாமே வந்து நான் நான் தளபதி கிட்ட மட்டும்தான் எனக்கு சொல்யூஷன் கிடைக்கும் நான் நம்புறேன். இது எல்லாமே தளபதியோட பார்வைக்கு போகணும். இதனால வந்து கண்டிப்பாக ஒரு சொல்யூஷன் எனக்கு மட்டும் இல்லை, எல்லா மாவட்டத்திலையும் கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். நன்றி.
வீடியோ பார்த்துருப்பீங்க, சத்யா அவர்கள் மனக்குமுறல் எந்த அளவுக்காக இருந்திருக்குன்னு சொல்லிட்டு. எனக்கு என்னன்னா கட்சி கட்டுப்பாடுன்னு ஒன்று இருக்கும். இது போல எதனா பொதுவெளியில் வந்து பேசிடுறாங்க, கட்சி கூட்டத்தை தாண்டி பேசுகிறாங்கன்னா அதை அடுத்த கட்ட ஆக்ஷனுக்கு வித்துட்டுரும். இங்கே அதுவும் நடக்கும் தான் எதிர்பார்க்குறேன். ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அரசியல் கட்சிக்குள்ள அரசியல் நடந்தால் தவெக நிலைக்கிறது கஷ்டம். இது ஓப்பனாக நம்ம பேசிதான் ஆகணும். ஏன்னா ஒரு கட்சி ஆரோக்கியமாக செயல்படுது அப்படின்னா கட்சிக்குள்ள பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கணும். அப்படி இருந்தாலும் உள்ளுக்குள்ளேயே பிரச்சனைகள் சரி செய்ய பண்ணணுமே தவிர கட்சி பூசல், உட்கட்சி மோதல்ன்ற மாதிரிலாம் விஷயம் வெளியே கசிய ஆரம்பிச்சா மக்களுக்கு எப்படி கட்சி மேல நம்பிக்கை வரும்? இந்த விஷயம் அந்த ஒரு வீடியோவில் இப்போ எழுந்திருக்க மாதிரி இருக்கு. ஸோ அரசியல் கட்சிக்குள்ளே அரசியல் ஆரம்பிச்சிட்டா, அந்த பாலிடிக்ஸ் ஆரம்பிச்சிட்டா அது தலைவலியை கொடுத்துரும் அந்த கட்சிக்கு. இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாவட்ட நிர்வாகிகளை ஃபுல்லாக கிட்டத்தட்ட நியமிச்சிட்டாங்களா இந்த தாவைக்கால? இவங்கெல்லாம் பதவிக்காக, it means ஃபியூச்சரில் நம்ம கட்சி பெருசாக வாக்கு வங்கி நிரப்பிடுச்சுன்னா நமக்கு எம்எல்ஏ சீட்டு, மந்திரி சீட்டு இது போலாம் கிடைக்கும் அப்படின்ற எண்ணத்தில் இவங்களும் உழைக்க ஆரம்பிச்சாங்கன்னா, மற்ற கட்சியினரை கை காமிச்சாங்களா தவெக, நீங்கள் இப்படி தப்பு பண்ணுறீங்க அப்படி தப்பு பண்ணுறீங்கன்னு, அதே தப்பை தான் இவங்களும் பண்ணுற மாதிரி வந்து நின்றோம். ஸோ பார்ப்போம், மாவட்ட நிர்வாகிகள் எல்லாருமே கட்சிக்காக மக்களுக்காக உழைக்க போகிறாங்களா, இல்லை டெம்ப்ளேட் இருக்குல்ல ஆட்சி கிடைக்கும், பின்னாடி பெரிய பொறுப்பு கிடைக்கணும், அதுக்காக உழைக்க போகிறாங்களா? அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் maayam studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.